ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இப்போ நீங்கள் பார்க்கறது மேக்ரோனியில் செஞ்ச தோசை உப்புமாங்க. கேட்கறதுக்கே வித்தியாசமாக இருக்குது இல்லைங்களா? பாருங்கள், இந்த மேக்ரோனி வச்சு தான் இந்த உப்புமாவை நான் செஞ்சு வச்சுருக்கேன். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குவிக்காக செஞ்சுக்கலாம். நம்ம தோசை உப்புமா செய்யறது பழக்கம் தான் நம்ம வீடுகளில். அதுக்கு அரைச்சி தோசை ஊற்றி பிச்சு போட்டு எல்லாம் செய்யணும். ஆனால் இந்த மேக்ரோனியை வச்சு சட்டுன்னு நம்ம செஞ்சுக்கலாம். பருப்பு மட்டும் வேக வச்சு வச்சுட்டா போதுங்க, டக்குன்னு இதை செஞ்சு சாப்பிடலாம். ரொம்ப ஈஸியான டைப்பில் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். எப்படி செய்யலாங்கிற வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். இது வந்து எல்லா வயசுக்காரங்களும் சாப்பிடலாம். ஏன்னா இது வந்து இப்போ நம்ம மேக்ரோனி வந்து வெஜிடபிள்ஸு இஞ்சி பூண்டு இதெல்லாம் போட்டு செஞ்சோம் அப்படின்னா வீட்டில் பெரியவங்கெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. இல்லை சில சிலர் வந்து இந்த அது அது மாதிரி விரும்பி சாப்பிட்றது இல்லை. இது வந்து ஒரு பாரம்பரியமான ஒரு டிஃபனை கொஞ்சம் ட்விஸ்ட் பண்ணி காமிக்க போகிறேன் இன்னைக்கு. இப்போ வந்து நாம தோசை உப்புமா செய்வோம் இந்தியா வீட்டில். அந்த தோசை உப்புமா வந்து ரொம்ப வீடுகளில் ரொம்ப ஃபேமஸான விஷயம். கொஞ்சம் கஷ்டங்கிறதால செய்யறது தவிர்க்கிறாங்க. பச்சரிசியை என்னுடைய வீடியோஸ்ல இருக்கு தோசை உப்புமா அப்படின்னு சொல்லிட்டு பச்சரிசி ஊற வச்சு கஞ்சி காத்தி ஊற்றி அதை தோசை ஊற்றி பிச்சு போட்டு அதெல்லாம் உப்புமா செய்யறது கொஞ்சம் நேரம் ஆகும். அதுக்கு பதிலாக இன்னைக்கு இதை வச்சு நாம ஒரு ஃபியூஷனா செய்யலாங்க. ரொம்ப சூப்பரா இருக்கும். இப்போ இந்த வந்து நான் மேக்ரோனி எடுத்திருக்கேன். இந்த மேக்ரோனில உங்களுக்கு எந்த மேக்ரோனி கிடைக்குதோ அதை எடுத்துக்கோங்க, அதாவது ஷேப். அதே போல இது வந்து நார்மல் மேக்ரோனி நான் எடுத்திருக்கேன். இதுல வந்து உங்களுக்கு மில்லட்ஸ் மேக்ரோனிஸ் எல்லாம் வருது, அது மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து கொஞ்சம் அத்தன்டிக்கா இருக்கும், அதே போல வரும்னு நினைச்சுக்கோங்களேன். இந்த மேக்ரோனி யூஸ் பண்ணோம் அப்படின்னா, இந்த மில்லட் யூஸ் யூஸ் பண்ணோம் அப்படின்னா அது கொஞ்சம் வித்தியாசப்படும். அதுவும் ராகினா நல்லாவே வித்தியாசமா வரும். இப்போ இதை நம்ம வேக வச்சு வச்சுக்கலாம். இப்போ பாருங்க, இதுக்கு வந்து நான் வெந்நீர் எடுத்திருக்கேன். வெந்நீர் அடுப்புல வச்சுட்டு இதுக்கு கொஞ்சம் உப்பு, அப்புறம் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன்னா நான் வந்து குட்டி ஸ்பூன் தான் இது, அரை ஸ்பூன் தான் பிடிக்கும். இதில் வந்து அந்த எண்ணெய் விட்டுருக்கேன் நான். இப்போ இது தண்ணி கொதி வரட்டும். இப்போ நம்ம மூடி வச்சோம் அப்படின்னா குவிக்காக கொதி வந்துடும். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி கொதி வந்துடுச்சு. இப்போ நம்ம இந்த மேக்ரோனியை போட்டு உடனே கலந்து விடுங்க. அப்படியே விட்டுட்டா அப்படியே அடியில் சேர்ந்து எல்லாம் ஒட்டிக்கும். இது பிகினர்ஸ்க்கு ஆகும்னு சொல்கிறேன் நான், இந்த டிப்ஸ் எல்லாம் கொடுக்குறேன். இப்போ இது கொதி வரட்டும். இது வந்து ஜஸ்ட் ஒரு கில்லு பட்டா போதும், ரொம்ப வேக விட வேண்டிய அவசியம் இல்லை. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வெந்திருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் திக்காக இருக்கிறதால நம்ம கையில் கிள்ளினோம் அப்படின்னா கை சூடு பொறுக்காது. இப்போ பாருங்க, இது வந்து இன்னும் கொஞ்சம் வேகட்டும். கட் ஆகுது, ஆனால் இன்னும் கொஞ்சம் வெந்தா பரவாயில்ல.
இன்னும் ஒரு ஒரு நிமிஷம் விட்டு நம்ம இதை வடி விட்டுடலாம். இப்போ பாருங்க, ஒரு நிமிஷம் ஆச்சு. இப்போ பார்த்தீங்களா, அது அப்படியே துவளுது. அது மாதிரி வரும்போது நம்ம வடிய விட்டுடலாம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வடிய விட்டதுமே இப்படி வந்து குலுக்கி விட்டுக்கணும். ஏன்னா இது வந்து ஷெல்லாட்டம் இருக்கிறதால இதுக்குள்ள தண்ணி நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால நம்ம குலுக்கி விட்டு இந்த தண்ணியெல்லாம் வெளியில வரா மாதிரி நம்ம இதை ரெடி பண்ணி வச்சுக்கணும். இப்போ நம்ம எண்ணெய் விட்டு வடிச்சதால இது பாருங்க, நல்லா உதிரி உதிரியா நல்லா இருக்கும். இப்போ நெக்ஸ்ட் வாண்லி, அதே வாண்லி நான் யூஸ் பண்றேன். இது ஈஸியா இருக்கும், ஒரே வெசில நமக்கு ஆகும். இப்போ இதுல வந்து ஜஸ்ட் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் இருந்தால் போதும். இது அரை ஸ்பூனுங்கிறதால நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விடுறேன். இப்போ எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடானதுமே இதில் வந்து நம்ம கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, இதில் வந்து கடுகு போடக்கூடாதுங்க. அதுக்கு பதில் நம்ம ஜீரகம் போட போகிறோம். எடுத்ததுமே ஜீரகம் போட்டோம் அப்படின்னா இதெல்லாம் பொரியறதுக்குள்ள அது வந்து கொஞ்சம் மாதிரி தீஞ்சா மாதிரி ஆயிடும். அதனால நான் ஃபர்ஸ்ட் வந்து ஜீரகம் போட மாட்டேன். பாருங்க, இது வந்து பச்சை மிளகாய், இதை சாரி முந்திரி, முந்திரியை போட்டுட்டு இது செவக்க வதக்கிக்கலாம். இதுக்கு சீரகம், சீரகம் போட்டு ஒரு வதக்கு வதக்கிக்கோங்க. இப்போ ஒரு நிமிஷம் இது வதங்கினா போதும். அந்த லைட்டா வறுபட்டா போதும், அப்பதான் அது நல்லா இருக்கும். அப்புறம் இதுக்கு பச்சை மிளகாய், பச்சை மிளகாவும் கருவேப்பிலை. பச்சை மிளகாய் வதங்கினதுமே வேக வச்ச துவரம் பருப்பு. இப்போ நம்ம இது செய்யறோம் அப்படின்னா காலையில சமையல் செய்யும் போதே நம்ம இதை ரெடி பண்ணி வச்சுக்கலாம் துவரம் பருப்பு. இப்போ இந்த துவரம் பருப்பை போட்டுட்டு இதுக்கு இந்த உப்புமாவுக்கு தேவையான அளவு உப்பு, சால்ட்டு. நம்ம வந்து வேக வைக்கிறதுல லைட்டாக போட்டிருக்கோம், இருந்தாலும் இதில் உப்பு போடணும் நம்ம. இப்போ கொஞ்சமாக தண்ணி. இப்போ இந்த உப்பு கரைஞ்சி எல்லாத்தோடையும் சேரணும். ரொம்ப ஈஸியாக குவிக்காக செஞ்சுக்கலாங்க. இப்போ நம்ம காலையிலேயே டிசைட் பண்ணிட்டோம் அப்படின்னா துவரம் பருப்பு சமையல் செய்யும் போது அதை நம்ம கொஞ்சம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது ஒரு நிமிஷம் சூடாகட்டும். இப்போ பாருங்க, இது நல்லா கொதி வர ஆரம்பிக்குது. இப்போ கொதி வர ஆரம்பிக்கும் போது நம்ம எடுத்து வச்சிருக்கிற மேக்ரோனியை நம்ம இதில் சேர்த்துக்கணும். இப்போ இதோட சேர்ந்து அந்த தண்ணியோட அப்படியே இது வதங்கிச்சு அப்படின்னா உங்களுக்கு நல்லா இன்னும் சாஃப்ட் ஆகும், சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும். அந்த பருப்பு சுவையோட சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும்.
உப்பு வந்து நம்ம இப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு வேணும்னா உப்பு சேர்த்துக்கணும். ஏன்னா இதுக்கப்புறம் நம்ம செஞ்சு முடிச்சப்புறம் நம்ம இதில் டேஸ்ட் பண்ணோம் அப்படின்னா உப்பு தன்மை தெரியாது நமக்கு. அதாவது போட்டோம் அப்படின்னா சேராது, எங்கேயாவது ஒரு இடத்துல அங்கங்கே நின்று அப்படியே நமக்கு கஷ்டத்தை கொடுக்கும். இப்போ பாருங்க, இது ரெடி ஆயிடுச்சு கிட்டத்தட்ட. இப்போ இந்த கொஞ்சம் அனல் கம்மி பட்டி இது வந்து அப்படியே இந்த தண்ணி மொத்தம் எவாப்ரேட் ஆகிறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் விடலாம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது ஃபினிஷிங் ஸ்டேஜுக்கு வந்துடுச்சு. இப்போ பார்க்கறது கொஞ்சம் அதாவது சாகியாக இருக்கிற மாதிரி இருந்தாலும் இது வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் ஆச்சுன்னா அப்படியே இந்த த பருப்பில் இருக்கிற தண்ணி மொத்தம் எவாப்ரேட் ஆகி அப்படியே உதிரி உதிரியாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நேரம் கழித்து சாப்பிடும் போதும் நல்லா இருக்கும். இப்போ லஞ்ச் பாக்ஸ் நம்ம கொடுத்து அனுப்பினாலும் சரி, கொஞ்ச நேரம் மிச்சம் இருந்து க அப்புறமா சாப்பிட்டாலும் சரி, இது கரெக்டாக இருக்கும். நமக்கு சாஃப்டாக அது சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இப்போ நாம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு எலுமிச்சப்பழம், அப்புறம் கொத்தமல்லி, அப்புறம் நம்ம இது வந்து இதில் தேங்காய் போடலாம், துருவிய தேங்காய் போடலாம். இப்போ நம்ம பருப்பு வந்து உப்பு கரையிறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டோம் இல்லையா, அந்த டைமில் வந்து நம்ம தேங்காவை போட்டுடலாம், துருவிய தேங்காவை போடலாம். அப்படி போட்டோம் அப்படின்னா லஞ்ச் பாக்ஸ்க்கெல்லாம் கொடுத்து அனுப்பினாலும் கெடாது உங்களுக்கு. நாம இப்போ க இப்போ உடனே செஞ்சு சாப்பிட்டு செலவாயிடும் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம லாஸ்ட்ல தேங்காய் துருவல் போட்டுக்கலாம், தப்பில்லை. இறக்க இந்த இது மாதிரி இப்போ எலுமிச்சப்பழம் பிழிஞ்சிட்டு நம்ம தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். பாருங்க, தேங்காய் துருவல் இப்போ நானும் இப்போ தான் போட போகிறேன். இப்போ இந்த டிஃபன் ரெடி ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஈஸியாக செய்யலாம், டேஸ்டாகவும் இருக்கும். வெஜிடபிள்ஸ் இல்லைன்னாலும் இது மாதிரி ஒரு டிஷ்ஷை செஞ்சு நம்ம மாச சாமானம் வாங்கும்போது, ப்ரொவிஷன்ஸ் வாங்கும்போது இதெல்லாம் வாங்குவோம், மேக்ரோனி எல்லாம். இப்போ அதுக்கு வந்து நம்ம வெஜிடபிள்ஸு, ஆலிவ்ஸு அதெல்லாம் நம்ம தேட வேண்டிய அவசியம் இல்லை. வீட்டில் வந்து துவரம்பருப்பு இதெல்லாம் நமக்கு எப்போவுமே அன்றாடம் இருக்கிற பொருட்கள் தான். இதை வச்சு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஈஸியான எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு டிஃபனாக இருக்கும். கண்டிப்பாக பார்த்து செஞ்சுட்டு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க friends. Thank you. This is from Sujatha Manoharan.